رضي الله عنهم ورضوا عنه. لقد نتوفق بمثل في التعلم والشجاعة لشرح التاريخ حياة الصحابية. அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள், அல்லாஹ்வும் அவர்களை பொருந்திக் கொண்டான். சஹாபிய பெண்மணிகள் வீரத்திலும் கல்வியிலும் சிறந்து விளங்கினார்கள். நாமும் அதை போன்ற கல்வியிலும் வீரத்திலும் சிறந்து விளங்க வேண்டும் என்பதை சஹாபிய பெண்மணிகளின் வரலாற்றை விளக்குவதற்காக எம் கல்லூரி மாணவிகளை உங்கள் முன் அழைக்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அந்த பக்கம் பாரு, நேரா பாரு.
என்ன சுமையா, நல்லா இருக்கியா? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா? ஆ, அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப நல்லா இருக்கேன். தஸ்லீமா நல்லா இருக்கியா? அல்ஹம்துலில்லாஹ் சுமையா, நான் நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா? அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கேன். என்ன நம்ம ஆயிஷாவே காணோம்? அதோ அங்க பாரு வரா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்ன ஆயிஷா, எங்களெல்லாம் சீக்கிரமா வர சொல்லிட்டு நீ லேட்டா வரியா? ஊர் சுத்திட்டா வந்த?
இல்லப்பா, நான் இன்னைக்கு ஒரு பயானுக்கு போயிருந்தேன்.
பயானுக்கா? நீ பயானுக்கெல்லாம் போக மாட்டியே, டீ பிஸ்கட் தராம போயிட்டு வந்தியா?
ஏ கலாய்க்காதப்பா, நான் உண்மையா பயானுக்கு தான் போனேன். இன்னைக்கு பயான்ல அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அப்படின்ற ஒரு சஹாபிய பெண்மணியை பத்தி பேசியிருந்தாங்க. உங்களுக்குலாம் தெரியுமா, மார்க்கத்துல முதல் முதலாக கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து ஹிஜ்ரத் செஞ்சிருக்காங்க. ஆனா இந்த காலத்துல யார் அப்படி இருப்பா? பாத்தீங்களா அந்த காலத்துல எப்படிலாம் இருந்திருக்காங்கன்னு.
அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹாவா? அவங்கள பத்தி எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா யார் தெரியுமா? இஸ்லாத்தின் முதல் கலீஃபாவான அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய மகள் ஆவார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய அக்கா, ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய மனைவி, அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய தாயாரும் தான் நம்ம அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா. இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களும் மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்தப்போ இடையில தௌர் குகையில அவங்க தங்குறாங்க 3 நாட்கள். அப்ப அந்த 3 நாட்களுக்குமே அவங்களுக்கு தேவையான உணவு, சாப்பாடு, தண்ணி எல்லாமுமே நம்ம அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா தான் தயார் செஞ்சு கொடுத்தாங்க. அப்ப அந்த 3வது நாள் அவங்க அந்த பயணத்துல இருந்து அவங்க கிளம்பும் போது அவர்களுக்காக அப்பயும் உணவு சாப்பாடு ஏற்பாடு செஞ்சு தந்தாங்க. அப்ப அந்த உணவு தண்ணீர் எல்லாமே கட்டுறதுக்கு அவங்க கிட்ட பை இல்லை. அப்ப உடனே தன்னுடைய இடுப்புல கட்டியிருந்த கயிறை அவிழ்த்து அதை ரெண்டா கிழிச்சு அதை கட்டி கொடுத்து உணவா கொடுத்தாங்க அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா. அப்ப இதை பார்த்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுக்கு தாத்து நிதாத்தை, இரண்டு வாளுடையவர்கள் அவங்க அழைக்கவும் செஞ்சாங்க. அப்படி ஒரு சிறப்பு பெண்மணி தான் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா. இன்னொரு விஷயமும் இருக்கு, அது என்ன தெரியுமா? அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா தினமும் அவங்க வந்து பேரிச்ச கொட்டைகள் எல்லாமே பொறுக்கி அவங்களோட தலையில சுமந்துக்கிட்டு தினமும் அவங்க வீட்டுக்கு நடந்து போவாங்க. அதுக்கு இடையில உள்ள தூரம் என்பது 2 மைல் தூரம். அப்படி ஒரு நாள் அவங்க போய்கிட்டு இருக்கும்போது இடையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சில அன்சாரி தோழர்களையும் அவங்க பாக்குறாங்க. அப்படி பாக்குறப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய ஒட்டகத்தை மண்டியிட வச்சு தன்னுடைய பின்னாடி வந்து உட்காருமாறு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஆனா அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா வந்து தன்னுடைய கணவர் கோஷக்காரர் இருந்ததுனால அவங்க போகல, வெட்கப்பட்டு நிக்கிறாங்க. அப்ப உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அவங்க வெட்கப்படுறதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க போயிட்டாங்க. அப்ப அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய வீட்டுக்கு வந்து தன்னுடைய கணவர் ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட விஷயத்தை சொல்றப்போ அப்ப அந்த கணவர் சொன்னாங்க, நீங்க இந்த மாதிரி ரசூலுல்லாஹ்வுடைய பயணத்துல போகிறதை விட நீங்க சுமந்துட்டு வந்ததுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. பாத்தீங்களா, இந்த காலத்துல கூட இப்படி ஒரு கணவன் மனைவி இருக்க மாட்டாங்க. பெரும்பாலும் இப்ப உள்ள மனைவியார்கள் கணவர் கிட்ட அனுமதி கேட்காம தானே வெளியே சுற்றி திரியிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனைவியாக நாம இருக்கக்கூடாது. இன்னமும் ஒரு விஷயம் அவங்களை பத்தி வருது, அது என்ன தெரியுமா? அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தன்னுடைய இடுப்புல எப்பயுமே ஒரு கத்தி வச்சிருப்பாங்க. அப்ப சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா கேட்பாங்க, என்ன எப்ப பாரு கத்தி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அதற்கு அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, இங்க திருட்டு பயம் அதிகம், அதனாலதான் நான் கத்தி வச்சிருக்கேன், திருட வந்தா உடனே எடுத்து குத்துறதுக்காக வச்சிருக்கேன் அப்படின்னாங்க. சுபஹானல்லாஹ், இத பாத்தீங்களா, இவங்க தானே வீரப்பெண், இவங்க தானே சிங்கப்பெண். ஆனா இப்ப இருக்கக்கூடிய பெண்கள் அப்படியா இருக்காங்க? எதுல வீரப்பெண்ணா இருக்காங்க தெரியுமா? இப்ப இருக்கக்கூடிய பெண்கள் வாய் பேசுவதையும், வாய் எதிர்த்து பேசுவதையும், வாய் அடிக்கிறதையும், புறம் பொய் கோல் சொல்வதையும், காதல் செய்வதையும் இந்த பெண்கள் இப்பதான் வீரமா இருக்காங்க. ஆனா அப்ப உள்ள பெண்மணிகள் எதுல வீரமாக இருந்தாங்கன்னு நம்ம தெரிஞ்சு கொள்ளணும்.
சுபஹானல்லாஹ், அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள பத்தி இவ்வளவு விஷயங்கள் உனக்கு தெரியுமா? எனக்கு ஒரு சஹாபிய பெண்மணியை பத்தி தெரியும். அவங்க யாருன்னா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா.
யாரு சின்ன வயசுலயே அதிகமான ஹதீஸ்களை மனனம் செஞ்சாங்கல்ல, அவங்கள பத்தி நீ சொல்றியா?
ஆமா ஆமா, அவங்களே தான். ஆனா அது மட்டும் அல்லாம ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள பத்தி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆருயிர் தோழருமான அருமை நண்பருமான அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் உம்மு ருமான் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் ஹிஜ்ரி 613ஆம் ஆண்டு மக்காவில தான் பிறந்தாங்க. இன்னும் செல்வ செழிப்பு மிக்க குலத்தில் வாழ்ந்த பெண்மணியாகவும் இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய மனைவியிலேயே மிகவும் வயது குறைந்தவர்களாக கன்னி பெண்ணாக இருந்தவங்க தான் நம்மளுடைய ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க. அல்லாஹ் தஆலா திருமறையம் அருள்மறை திருக்குர்ஆன்ல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய பொருட்டால பல குர்ஆன் வசனங்களை இறக்கி இருக்கிறான். இதன் அடிப்படையில ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க பல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இதன் அடிப்படையில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பல ஹதீஸ்களையும், அதாவது சுமார் 2500 ஹதீஸ்களை அறிவிப்பு செய்யக்கூடியவங்களாக இருந்திருக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மிகவும் இலகிய குணமுடையவங்களாக இருந்திருக்கிறாங்க. தான் வீட்டுக்கு வரவங்களை வெறும் கையோடு அனுப்பியவர்களாக இது நாள் வரைக்கும் இருந்ததே இல்லை. இன்னும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய நபி அவர்களுடைய மனைவிமார்கள்ல மிகவும் சிறந்த மனைவியாக இருந்திருக்கிறாங்க. வானவர் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்கள் மூலமாக உனக்கு சொர்க்கம் உண்டு என்றும் அல்லாஹ்வினுடைய சலாத்தை பெற்றவர்களாகவும் இருந்திருக்காங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசி காலகட்டம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மடியில தான் இருந்துச்சு. இன்னும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டுல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அடக்கம் செய்யப்பட்டிருந்தாங்க. இப்படி ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்துக்கு பின்னாடியும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வீரமிக்க பெண்மணியாகவும் ஒழுக்கமான பெண்மணியாகவும் இரையச்சமுடைய பெண்மணியாகவும் இருந்து பல ஆண்டுகள் சென்று 66 வயதுல இந்த மார்க்கத்தை எத்தி வச்சு மரணிக்கக்கூடியவங்களாக இருந்திருக்கிறாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஆக இப்படிப்பட்ட பெண்மணிகளாக இன்ஷா அல்லாஹ் நாமும் வாழ்வதற்கு முயற்சி செய்யணும்.
மாஷா அல்லாஹ், சின்ன வயசுல இவங்க எவ்வளவு ஒரு மெச்சூரிட்டியா இருந்திருக்காங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம்? போன் பார்க்கவும் நாடகம் பார்க்கவும் விளையாடுறதுல தான் நம்ம நேரத்தை கழிச்சுக்கிட்டே இருக்கோம். சரி சுமையா, நாங்கெல்லாம் ஒரு சஹாபிய பெண்மணியை பத்தி சொன்னோம்ல, உனக்கு யாராச்சும் தெரியுமா?
உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள பற்றி எனக்கு தெரியும்.
ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ரெண்டாவது அவங்களுடைய மனைவி, அவங்களுடைய முன்னாள் கணவர் பெயர் கூட அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு, அவங்கள பத்தி சொல்றியா?
அவங்கதான் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா. அவங்களுடைய உண்மையான பேர் என்னன்னு உனக்கு தெரியுமா? தெரியுமே, உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா தானே?
அவங்களுடைய உண்மையான பெயர் ஹிந்த் பின்த் அபு உமையா. அவங்களுடைய தந்தையின் பெயர் அபு உமையா. அவங்களுடைய தாயின் பெயர் ஆத்திகா பின்த் ஆமீர். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ரசூலுல்லாஹ்வுடைய ஹிஜ்ரத்திற்கு முன் 28 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தாங்க. அவங்களுடைய கணவர் அபு சலமா ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க இஸ்லாத்துல ஆரம்பத்துல 10 நபருக்கு அப்புறம் இஸ்லாத்துக்கு வந்தவங்க. கணவன் மனைவி இருவரும் ஒருவருக்கு ஒருவர் அன்பும் இன்னும் இரக்கமும் இன்னும் ஈமானிலும் அகீதாவிலும் உறுதியான நம்பிக்கையாக இருந்தாங்க. இவங்க மக்களிடத்தில் ஆச்சரியப்படக்கூடியவங்களாக இருந்தாங்க. அபு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பத்ர் மற்றும் உஹது போர்ல கலந்து கொண்டாங்க. உஹது போர்ல அவங்களுக்கு ஒரு காயம் ஏற்பட்டு அந்த காயம் முத்தி அவங்க மரணம் அடையும் அந்த தருவாயில் அல்லாஹ் அவங்களுடைய உயிரை கைப்பற்றினான். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினார்கள், எவரேனும் ஒரு மனிதனுடைய ரூஹ் எதை நோக்கி கைப்பற்றப்படுதோ அதை நோக்கிதான் அவர்களுடைய பார்வை இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மரணம் அடைந்த அந்த வேளையில் அவங்களுடைய உறவினர்கள் எல்லாம் கதறி அழுதாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இந்த நேரத்துல நீங்க ஒரு நலவு மற்றும் நல்லதை மட்டும் நீங்க துஆ செய்யுங்க, நீங்க கதறி அழுக கூடாது என்று. யார் ஒருவர் மரணம் அடைஞ்சாலும் அவங்க கதறி அழுகுவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடை செஞ்சாங்க. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அவங்களுடைய கணவர் மரணம் அடைஞ்சதுக்கு அப்புறம் அவங்க ஒரு துஆ சொன்னாங்க. என்ன துஆன்னு தெரியுமா?
தெரியுமே. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அதானே?
அதுவும் இருக்கு. அதோட சேர்ந்து அல்லாஹும்ம அஜிர்னி ஃபீ முஸீபத்தி வ அஹ்லுஃப்னி ஹைரன் மின்ஹா. யா அல்லாஹ், ஏற்பட்ட சோதனையிலிருந்து எனக்கு நீ உதவி செய்வாயாக, இன்னும் இதில் சிறந்ததை தருவாயாக என்று ரசூலுல்லாஹ் கூற, நான் என்னுடைய கணவர் மரணம் அடைந்த போது நான் இவ்வாறுதான் துஆ செய்தேன். எனக்கு அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கணவனாக கொடுத்தான் என்று உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கூறினார்கள். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ஹிஜ்ரி 61ஆம் ஆண்டு மரணம் அடைஞ்சாங்க. அல்லாஹ் இப்பெண்மணிக்கு சொர்க்கத்தை தருவானாக இன்ஷா அல்லாஹ். நமக்கு எந்த ஒரு சோதனை துன்பம் எது ஏற்பட்டாலும் நாம் முடங்கிவிடாமல் அல்லாஹ்விடம் ஒப்படைத்து துஆ செய்யக்கூடிய நன்மக்களாக நாம் இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ். வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
என்னாச்சு இவ்வளவு லேட்டா வரீங்க?
நான் மதரசாவுக்கு போயிட்டு வரேன்ப்பா.
நீங்க மதரசால இன்னைக்கு என்ன கத்துக்கிட்டீங்க?
இன்னைக்கு உஸ்தாத் எங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் நடத்துனாங்க. நாம யாருமே அதிகமாக கேள்விப்படாத ஒரு சஹாபிய பெண்ணை பத்தி இன்னைக்கு எங்களுக்கு நடத்துனாங்க. அவங்கள பத்தி நான் சொல்றேன், சில ஹதீஸ்கள் நான் சொல்றேன், உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்க. அதிகமான ஹதீஸ்கள் அவங்க இடம்பெறலைன்னாலும், அதிகமான வரலாற்று செய்திகள் அவங்க வரல அப்படின்னு சொன்னாலும், இரண்டு ஹதீஸ்கள்ல அவங்க ரொம்ப பிரபல்யமானவங்க. ஒண்ணு தஜ்ஜால பார்த்து அந்த மனனம் செய்த அந்த ஹதீஸ் சொன்னவங்க, இன்னொன்னு வந்து தலாக்குடைய ஹதீஸ். இப்போ உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்குமே.
நல்லா ஞாபகம் இருக்கு அவங்கள.
அவங்களே தான் லஹாத் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய சகோதரி ஃபாத்திமா பின்த் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க. இவங்க ஆரம்ப காலகட்டத்துல மக்காவிலிருந்து மதினாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போன பெண்கள்ல ஒருத்தர். இவங்களுடைய வீட்டுல தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய மரணத்திற்கு பிறகு ஆட்சி யாருக்குரியதுங்கிறத மஷூரா செஞ்சு தேர்வு செஞ்சாங்க. இவங்க சிந்தனையில ரொம்ப நுட்பமாகவும் இன்னும் அதிக மனனத்தன்மை உடையவங்களாகவும் இன்னும் அதிகமாக குர்ஆனிய அறிவு இருக்கக்கூடியவங்களாகவும் ஒரு அழகான குரேஷிய பெண்மணியும் ஆவாங்க. இவங்களுடைய மனத்தன்மையை சொல்லணும் அப்படின்னு சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு முறைக்கு அப்புறமாக தஜ்ஜால தமீமுத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு தீவுல போய் பார்த்திருப்பாங்க. அந்த ஹதீஸ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு உரையில முழுசாக சொல்லுவாங்க. அது மிகப்பெரிய சம்பவம் இல்லையா? அந்த சம்பவத்தை அப்படியே முழுமையாக மனனம் செஞ்சு அதை அப்படியே சொல்லக்கூடியவங்களாக அவங்க இருந்தாங்க. அந்த ஹதீஸ் முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னும் அவங்க ரொம்ப குரான் விஷயத்துல ரொம்ப அறிவு மிக்க ஒரு பெண்மணியாக இருந்தாங்க. இவங்க அபு அம்ரிப்னு ஹப்ஸ் இப்னு முகீரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள திருமணம் செஞ்சிருந்தாங்க. அவங்களோட மன வாழ்க்கையில அவங்க இருந்தபோது அவங்க ஒரு போருக்கு சென்றிருந்ததுனால அந்த போர்ல காயப்பட்டதின் காரணமாக இவங்களை 3 முறை தலாக் செஞ்சிருவாங்க. மூன்றாவது முறை தலாக் செஞ்சதுக்கு பிறகு இவங்களுக்கு வார் கோதுமை, அதுவும் தோல் நீக்கப்படாத வார் கோதுமையை அவங்க பிரதிநிதி கிட்ட அனுப்பி வைப்பாங்க. இதை பார்த்து எரிச்சல் அடைஞ்ச இவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட போய் அதை சொல்லுவாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, மூன்றாவது முறை தலாக் செய்ததற்கு பிறகு ஒரு கணவன் அவனோட மனைவிக்கு வாழ்வாதாரமோ ஜீவனாம்சமோ தங்குறதுக்கு இடமோ கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. இந்த சட்டத்தை இவங்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மரணிச்சதுக்கு பிறகு சொல்லுவாங்க. ஆனா அப்போ யாரும் நிறைய சஹாபாக்கள் வந்து இதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு பெண் அப்படிங்கிற காரணத்துக்காக அவங்க மறந்திருப்பாங்கன்னு சொல்லி இந்த ஹதீஸை நிராகரிப்பாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இது ஒரு சிக்கலுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஃபிக்ஹ் சட்டம் அப்படின்னு சொல்லி இதை நிராகரிப்பாங்க. சில சஹாபாக்கள் இதை ஏற்றுக்கொள்வாங்க, சில சஹாபாக்கள் இதை நிராகரிப்பாங்க. இதை அவங்க நிறைவேற்றத்துக்காக, நான் சொன்னது உண்மைதான் அப்படின்னு சொல்லி நிறைவேற்றத்துக்காக என்ன செஞ்சாங்க தெரியுங்களா? எல்லா சஹாபாக்களையும் முனாதராவுக்கு அழைச்சாங்க. முனாதரா அப்படின்னு சொன்னா விவாதம். அந்த விவாதத்துக்கு அழைக்கும் போது அவங்க சொன்னாங்க, பைனி ஓ பைனக்கும் கிதாபுல்லா, எனக்கும் உங்களுக்கும் மத்தியில அல்லாஹ்வுடைய வேதம் இருக்கு, அந்த அல்லாஹ்வுடைய வேதத்தை வச்சு நான் உங்களை முனாதராவுக்கு அழைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. எந்த அளவுக்கு அவங்களுக்கு குரானிய அறிவு இருந்திருந்துச்சு அப்படின்னு சொன்னா குரானை வச்சு சஹாபாக்களை அவங்க அழைச்சிருப்பாங்க. இன்னைக்கெல்லாம் நம்ம இடத்துல ஒரு டவுட் கேட்கப்படுது, ஒரு சந்தேகம் கேட்கப்படுது, இல்ல மார்க்க ரீதியா ஏதோ ஒரு ஹதீஸை மாற்றி சொல்றாங்க அப்படின்னு சொன்னா கூட நம்மளால உடனே அதுக்கு பதிலளிக்க முடியல. உடனே உஸ்தாதுகள்ட்ட கேட்கிறோம், இல்லைன்னா யூடியூப்லயும் நெட்லயும் தேடி பார்த்து அதுக்கு பதிலளிக்கக்கூடியவங்களாக தான் நம்ம இருக்கிறோம். ஆனா அவங்களுக்கு எந்த அளவுக்கு அறிவு இருந்தா, அதுவும் குரான் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அறிவு இருந்தா, குரானை முன்னிறுத்தி அவங்க முனாதராவுக்கு அழைச்சிருப்பாங்க. இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்கு அல்லாஹ் வழங்கியதை போலவே நமக்கும் மார்க்க கல்வியை அதிகமாக வழங்கணும். நாமும் அந்த மார்க்க கல்வியை தெளிவாக கற்றுக்கொள்ளணும் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா நாம இந்த மாதிரி சஹாபிய பெண்மணிகளை பத்தி எல்லாம் பேசுறோம்னு சொன்னா வெறும் கதைகளை கேட்டுவிட்டு போகணுங்கிறதுக்காக கிடையாது. அவங்கள ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு அவங்களை போலவே ஒரு பண்பட்ட வாழ்க்கையை வாழக்கூடிய மக்களாக நம்ம இருக்கணும். அவங்க அவங்களுடைய கணவன் கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்க, அவங்களுடைய பிள்ளையை எவ்வாறு வளர்த்தாங்க என்பதை தெரிந்து அவர்களை போல வாழ்க்கை வாழக்கூடிய நன் மக்களாக நம்ம எல்லாம் ஆக்கி வைக்கணும் இன்ஷா அல்லாஹ்.
சுபஹானல்லாஹ், இன்றைய நாளுடைய சந்திப்பு அல்லாஹ் சுபஹானஹு தஆலா நமக்கு அழகான பயனுள்ள வாய்ப்பாக ஏற்படுத்தி இருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் இன்றைய நாள்ல நம்ம அதிகமான செய்திகளை கேட்டு அறிஞ்சுக்கிட்டோம். அதன்படி வாழக்கூடிய மக்களாக இன்ஷா அல்லாஹ் இருக்கணும். நம்மளுடைய மலக்குமார்கள் நம்மளுடைய துஆக்களை, நம்மளுடைய நன்மைகளை அங்கீகரிச்சு எழுதியிருப்பாங்க இல்லையா?
கண்டிப்பா நாம இங்கே எல்லாரும் ஒண்ணு சேர்ந்த மாதிரியே மறுமையில ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்துல அல்லாஹ் நம்ம அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.